அனைவருக்கும் வணக்கம். எனது DIVINE ENERGY channel வந்ததுக்கு மிக்க நன்றி. ஒன்றாக இணைந்திருப்போம். தயவு செய்து இந்த வீடியோ முடியும் வரை என்னுடன் இணைந்திருங்கள். அப்போதுதான் இந்த வைரஸ்களில் இருந்து நீங்கள் எந்த பாதிப்பு இல்லாமல் உங்களை பாதுகாத்துக்க முடியும். இன்றைய தலைப்பு வைரஸ் பற்றி தான். இரண்டு புதிய வைரஸ்கள், குரங்கு நோய், ஆங்கிலத்தில் சொல்லப்படும் monkey pox மற்றும் oropouche, உலகம் முழுவதும் உள்ள பயணிகளை தாக்கி வருவதாக மருத்துவ நிபுணரின் எச்சரிக்கை. பாருங்கள், என்ன கொடுமை. கொரோனாவில் இருந்து நாங்கள் முழுமையாக மீளவில்லை. இந்த வைரசுகள் மீண்டும் எழுந்துள்ளது. இதுதான் வாழ்க்கை. தலைமுறையின் சவாலானது. சமீபத்தில் நான் ஒருவரை சந்தித்தேன். இவர் இந்த வைரஸ் பற்றி புலம்பினார். அவருக்கு ஒரு 60 வயது இருக்கும். ஸோ அவர் கூறியது என்னவென்றால், நாம் இப்போதுதான் கொரோனா வைரஸில் இருந்து கடந்து விட்டோம். இனி எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். இதுக்கு மேல் எந்த வைரஸும் எங்களால் சமாளிக்க முடியும் என்று தைரியத்துடன் கூறினார். பயந்தா வாழ முடியுமாங்க? வந்தால் வரட்டும், நான் மரணத்தை சந்திக்க தயாராக இருக்கிறேன். கோவிட் நோயால், கொரோனா நோயால் பாதிக்கப்பட்ட பலரின் மரணம் பார்த்து துடி துடித்து போனேன். போங்கடா போகற்ற பசங்க, உங்க வேலையை பாருங்கம்மா என்று சொல்லி விடை பெற்றார். இன்றைக்கு நாங்கள்லாம் மனம் உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறோம். monkey pox எந்த அளவுக்கு பாதிக்கிறதோ அந்த அளவுக்கு oropouche முதலிடத்தில் இருக்கிறது என்று உலக சுகாதார மையம் அறிவித்துள்ளது. குரங்கு நோய் வேகமாக பரவி வருவதை கண்டு பீதியடைந்த உலக சுகாதார அமைப்பு கடுமையான விதிகள் விதிக்கப்படலாம். மற்றும் oropouche ஒரு விதமான வைரஸ் மிக வேகமாக பரவி வருகிறது.
இந்த வைரஸ் Oropouche 1955, 1955ஆம் ஆண்டில் சுமார் 8000 பேரை தாக்கியுள்ளது. பிரேசிலில் இரண்டு பெண்கள் இந்த வைரஸால் இந்த வருடம் 2024 ஆண்டில் இறந்தனர். மற்றொருவர் சந்தேகத்தால் மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. monkey pox பெரும்பாலும் ஆப்பிரிக்காவில் பகுதிகளில் காணப்படுகிறது. ஆனால் பல உலகின் பதிவுகளிலும் பரவி வருவதால் என்று சொல்லப்படுகிறது. இது காய்ச்சல் மற்றும் சளி போன்ற அறிகுறி, மேலும் தோல் சுரியும், which means skin rash ஆங்கிலத்தில் சொல்லப்படும். இப்படிப்பட்ட நோய் வந்தால் குணமடைய வாரங்கள் ஆகலாம். monkey pox பாதிக்கப்பட்ட ஒருவருடன் நெருங்கி தொடர்பு மூலம் பரவக்கூடியது மற்றும் பாதிக்கப்பட்ட விலங்குமிடம் இருந்து பரவலாம். இந்த நோய் பெரும் கவலைக்குரிய ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்படாது என்றாலும் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவரிடம் சிகிச்சை தவறாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நோய் சிலரை தாக்கினால் அது தானாகவே போய்விடும். இது உங்கள் உடல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது என்றுதான். குரங்கு நோய் எவருக்கும் வரலாம். ஆப்பிரிக்காவில் பெரும்பாலும் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் ஆப்பிரிக்காவில் வெளியே இந்த நோய் பல பெரியவர்களை கூட தாக்கி இருக்கிறது. அன்பான நண்பர்களே, உங்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். மேலும் பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் தயவு செய்து டிவைன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.